என்னோட வீட்டில் என்னோட அப்பா வந்து கொத்தனார் தான். எங்களை வந்து நல்லா படிக்க வச்சாங்க. நாங்கள் 3 பிள்ளைங்க. ஆனால் என்னோட ஆசை சின்ன வயசுல இருந்தே என்ன அப்படின்னா, எனக்கு வந்து சொந்தமாக ஒரு கார் வாங்கணும், சொந்தமாக வீடு இருக்கணும். அதுதான் சார் ஃபர்ஸ்ட் இது. ஸோ கல்யாணத்துக்கு முன்னாடி அவங்க வந்து ஓகே சொல்லிட்டாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடி புக் பண்ணிட்டோம். ஆனால் கல்யாணத்து அன்னைக்கு வந்து அது டெலிவர் ஆகலை, வேற சுச்சுவேஷன்னால அது கேன்சல் ஆயிடுச்சு சார். ஆஃப்டர் மேரேஜ் வந்து வாங்கலாம் வாங்கலாம்னு சொன்னாங்க. பட் வந்து 5 மாதம் ஆயிடுச்சு, கார் எடுக்கலை. நான் வந்து என்ன கேட்டேன், இல்லை நீங்கள் வந்து கல்யாணத்தப்பவே சொன்னீங்கல்ல கார் நம்ம சொந்தமாக வாங்கிடலாம் அப்படின்னு, சரி எப்போதான் நீங்கள் வாங்க போறீங்க வாங்க போறீங்கன்னு. பட் அவங்க ஸ்டெப் எடுத்து வைக்கிறதுக்கு இல்லை என்னால் முடியாது, என்னால் வந்து இஎம்ஐ கட்ட கஷ்டமாக இருக்குது, இல்லை டவுன் பேமெண்ட் கொடுக்கணும், என்ன பண்ணுவேன், சரி நான் என்கிட்ட இருக்கிற சேவிங்ஸ் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்ட்டு டவுன் பேமெண்ட் வந்து சப்போர்ட் பண்ணி நாங்கள் எடுத்தோம். அந்த கார் எடுத்த நாள்ல இருந்தே என்ன நான் ஆசைப்பட்டு கேட்டேன் அப்படிங்கிறதுக்காக அந்த காரை தொட மாட்டாங்க. 3 வருஷத்துல அந்த கார் வந்து ஓடின கிலோமீட்டர் வந்து 2000 கிலோமீட்டர் தான்.
வீட்டுல எப்படி எடுத்துட்டு எடுத்து ரிவர்ஸ் நிப்பாட்ட மாதிரி இருக்கே.
அதுதான் சார் பண்ணுவேன்.
இல்ல சார்,
அதுதான் பண்ணுவேன்.
அதான் பண்ணுவீங்க.
ஸோ என்னோட ஆசை வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி நாம எப்படி இருந்தோமோ என்னவோ, இன்னைக்கு கல்யாணம் பண்ணி வந்துட்டோம். நாளைக்கு என்னோட ஹஸ்பண்டை வந்து நான் என்னோட வீட்டுக்கு போனாலோ இல்லை ஃபேமிலியோட வீட்டுக்கு வந்து போனாலோ அவங்களுக்கு ஒரு ஐடென்டிட்டி இருக்கணும். ஸோ நீங்க வர நேரத்துல உங்களை மதிக்கணும். அதுக்கான இதை வந்து நான் சொல்றேன் சார். அது ஒவ்வொரு விஷயம் காரா இருக்கட்டும். ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து
இல்ல, அந்த மதிக்கணும்னா என்ன மாதிரி எல்லாம் இருந்தா உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்கும்ல, அது என்னன்னு கேக்குறேன்.
ஆமா சார், கண்டிப்பா. இப்போ 2 ஃபங்க்ஷன் போறாங்க அப்படின்னா அந்த 2 ஃபேமிலி ஃபங்க்ஷனுக்கும் ஒரே செட் ட்ரெஸ் தான் வந்து அவங்க போடுவாங்க. எனக்கு வந்து அது பிடிக்காது சார். ஸோ எங்க போனாலும் நமக்கு இருக்குதோ இல்லையோ, ஆனா இருக்கிறத வச்சு கிராண்டா நம்ம காமிச்சுக்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. இன்னும் ஒரு அவங்களுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி இருக்கணும். இவங்க லிபினா, ஸோ லிபின் இந்த இடத்துக்கு வராங்கன்னா இவங்களோட ஜாப் இதுதான், இந்த வேலை தான் பாக்குறாங்க. ஸோ அவங்களோட பேர் வந்து வெளியே தெரிய ஆரம்பிக்கணும் சார். பட் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு விஷயத்துலயும் வந்து அவங்க அடுத்த ஸ்டெப் ஒரு இதை இனிஷியேட் பண்ணணும் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஃபியர், ஆமா.
பயம் இருக்கு.